ஜனநாயகன் ஹெச் வினோத்தோட thalapathy vijay சேர்ந்திருக்கிற படம் நமக்கே தெரியும். ஹெச் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் இஷ்யூ தான் படமாக பண்ணுவார். முதல் படமான சதுரங்க வேட்டையாகட்டும் உண்மை சம்பவம் தான். நல்லா நிறைய முறையில் எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்தினா வந்து ஏமாறுவான்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தனோட கதை இது ஒரு பக்கம். அப்புறம் உண்மையாலுமே இன்னொரு கதை என்னன்னா நமக்கே தெரியும், இந்த பவாரியா கொலைகளை வச்சு தீரன் அதிகாரம் ஒன்று எடுத்தார். அதுக்கப்புறம் ajith ஐ வச்சு நேர்கொண்ட பார்வை, பிங்க் ரீமேக்கு, வலிமை, thunivu இப்படி எடுத்தவர். இப்போ ஐந்தாவது முறையாக நம்ம thalapathy vijay வச்சு இயக்கிட்டு இருக்காரு. ஸோ ஹெச் வினோத் அவர்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனான ஒரு டைரக்டர் அப்படின்னா ajith அவர்கள் தொடர்ந்து 3 படங்களில் பயன்படுத்துவார். ஸோ ajithுக்கே அப்படி இருக்கும்போது அதை விட மாசான பல படிகள் மேலே இருக்கிற vijayக்கு நம்ம ஹெச் வினோத் அவர்கள் எந்த அளவுக்கு வேலை பார்ப்பார் அப்படிங்கிறதா எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடியது. சொல்லி வச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஷூட்டிங் மொத்தத்தையும் குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே முடிச்சிட்டாரு. வேகம்னா வேகம், அப்படி ஒரு வேகம். அதே சமயத்தில் ஸ்கிரிப்டும் தான் நினைச்ச மாதிரி வந்திருக்கு ஸ்க்ரீனில் அப்படிங்கிறத நினச்சி நம்ம வினோத் அவர்கள் ரொம்பவே பூரிப்பாயிட்டாராம். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் அவர் ஷூட் பண்ண எல்லாத்தையும் கிட்டத்தட்ட படம் முடிஞ்சிருச்சு ஷூட்டிங்லாம். அதை வந்து ரஷ் பார்த்து ரஷ் எடிட்டிங் பண்ணி அந்த ரஃப் கட்டை பார்த்துருக்காங்க. ஓவராலாகவே ஃபர்ஸ்ட் காப்பியை பார்த்துருக்காங்க. அந்த பிஜிஎம்லாம் சேர்ந்து ஒரு படத்தோட உணர்வு வரணுமே அப்படிங்கிறதுக்காக பார்த்த வரைக்குமே உண்மையாலுமே மனசு சந்தோஷமாயிடுச்சாம் நம்ம ஹெச் வினோத் அவர்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு டைமும் பார்த்தீங்கன்னா அவர் பேப்பரில் இருந்தது ஸ்க்ரீனுக்கு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுமா. அது வந்து பார்த்தீங்கன்னா ajith வச்சு இயக்கிய படங்களில் மிஸ் ஆயிடுச்சு, வலிமையில டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு, thunivuல கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் படம் ஹிட்டு, அதெல்லாம் பெருசாக தெரியல. ஆனால் ஒரு சதுரங்க வேட்டை மாதிரியோ ஒரு தீரன் அதிகாரம் ஒன்று மாதிரியோ ஹெச் வினோத்துக்கு படம் அமைய மாட்டேதே, இந்த மாஸ் ஹீரோ கூட சேர்ந்தாவே இதான்பா பிரச்சனை அப்படிலாம் டாக் வந்துச்சு பார்த்தீங்களா. ஆனால் அது இந்த ஜனநாயகன் படத்தில் இருக்காதுங்கிறாங்க. ஏன்னா அதுதான் இப்போ இந்த படத்தை மொத்தமாக போட்டு பார்த்துட்டு உண்மையாலுமே வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டாராம். ஸோ நிச்சயமாக வந்து இது அவுட் அண்ட் அவுட் ஒரு ஹெச் வினோத் படத்தில் thalapathy vijay நடிச்சது எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்குமா. அதே சமயத்தில் கமர்ஷியலாகவும் இந்த படம் மிகப்பெரிய உள்ள கல்லா கட்ட போகுது அப்படிங்கிறதையும் எல்லாரும் உறுதியாக சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இந்த ஜனநாயகன் படத்துக்காக ஆர்வத்தோடு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.